வணக்கம். இன்றைய Ithazh T N T R செய்தி பார்வையூடாக அருணா சுரேஷ். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படுவார்கள், இராணுவத்தினரின் வசம் உள்ள நிலங்கள் விடுவிக்கப்படும் என அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் உறுதியளித்துள்ளார். யாழ் பாசையூரில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், வடபகுதி தமிழர்கள் உண்மையான சுதந்திரத்தை அனுபவிப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். பல வருடங்களாக மூடப்பட்டிருந்த வீதி சமீபத்தில் திறக்கப்பட்டுள்ளது. தனியார் நிலங்கள் கட்டம் கட்டமாக விடுவிக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். யுத்த காலத்தில் நாட்டை விட்டு வெளியேறி சென்ற புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் வடக்கை கட்டியெழுப்புவதற்கு மீண்டும் நாடு திரும்ப வேண்டும் என அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், கடந்த அரசு தலைவர் தேர்தலின் போது வடக்கு முழுவதும் உலா வந்த முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் தற்போதைய தேர்தல் காலத்தில் இங்கு தலைகாட்டவில்லை. அரசு தலைவர் தேர்தலில் குறித்த இருவரில் ஒருவரே வெற்றி பெறுவர் என்ற செய்தியினையே வடக்கு மக்கள் வழங்கியிருந்தனர். எனினும் வடக்கில் உள்ள மக்கள் தற்போது தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவை வெளிப்படுத்துவதாக வடக்கில் உள்ள முக்கிய தலைவர் ஒருவர் என்னிடம் கூறினார். எனவே பழைய தலைவர்கள் பேருந்தை தவறவிட்டுள்ளனர். பேருந்தை தவறவிட்டவர்களுக்கு மீண்டும் பேருந்தில் இடமளிக்கப்பட மாட்டாது. அதே சமயம் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்பட்டுள்ள மக்களின் பரம்பரை காணிகள் கட்டங்கட்டமாக விடுவிக்கப்படும். அத்தோடு அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் போதைப் பொருளின் பிடியில் சிக்கியுள்ள வடக்கினை முழுமையாக அதிலிருந்து விடுவிப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும். இந்நிலையில் யுத்த காலத்தில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மீண்டும் நாட்டுக்கு வந்து தங்களது அறிவினாலும் செல்வங்களாலும் வடக்கினை கட்டியெழுப்ப வேண்டும். தற்போது அதற்கான சிறந்த காலம் உதயமாகியுள்ளதாக அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சியில் நோயாளர்களை இனங்காணும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் கண்டாவளை பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் ஏற்பாட்டில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. வர்த்தக நிலையங்களில் பணிபுரிவோர் மற்றும் பேருந்துக்காக காத்து நின்றவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு நீரிழிவு பரிசோதனை செய்யப்பட்டது. இதன் மூலம் பல நீரிழிவு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். மாவட்ட தொற்றா நோய் பிரிவின் வைத்தியர் காராஞ்சன் தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை உலக நீரிழிவு வாரணமாக பிரகடனப்படுத்தி நோயாளர்கள் இனம் காணப்பட உள்ளனர். கண்டாவளை வைத்திய அதிகாரி பிரிவில் குறித்த வாரத்தில் எட்டு முப்பது மணி வரை மக்கள் பரிசோதனையை மேற்கொண்டு தமது நீரிழிவு நோய் நிலைமையை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறையில் உள்ள தமிழ் அரசியல் கைதிகளை சட்டமா அதிபருடன் கலந்தாலோசித்து விடுதலை செய்ய தயார் என அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அரசுத் தலைவர் இதனை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், எங்கள் நாடு எல்லா வகையிலும் பிளவுபட்டுள்ளது. ஆனால் நம் நாட்டால் இப்படி பிரிந்து முன்னேற முடியாது. இந்த பிரிவினைகள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வருவதே எங்களின் பிரதான நம்பிக்கை. இணைப்பதற்கு என்ன நடக்க வேண்டும்? சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் தலைவர்கள் இணைந்து ஒரு இயக்கம் உருவாக்கப்பட வேண்டும். அந்த இயக்கம்தான் தேசிய மக்கள் சக்தி. அனைவரையும் ஒன்றிணைக்கும் அரசியல் இயக்கம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் திசை காட்டியின் வெற்றி. வடக்கில் பல்வேறு பாதுகாப்பு காரணங்களுக்காக சுவீகரிக்கப்பட்டுள்ள காணிகள் மீண்டும் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் கவனத்தில் எடுத்துள்ளோம். பெரும் அழிவை ஏற்படுத்திய போர் நடந்தது. ஆனால் அரசியல் கைதிகள் உள்ளனர். எனவே சட்டமா அதிபரின் அறிவுறுத்தலின் பெற்று அவர்களை விடுவிக்க நாங்கள் தயாராக உள்ளோம் என்றும் அரசு தலைவர் அனுரகுமார தெரிவித்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலை த தொடர்பில் கடந்த மூன்று ஏழு இருபத்தி நான்கில் முகநூல் நேரலையை பதிவிட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மறுநாள் நான்கு ஏழு இருபத்தி நாலில் யாழ் பிராந்திய சுகாதார வைத்திய அதிகாரி வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் தொடர்பில் தனது முகநூல் ஊடாக அபாண்டமான ஆதாரமற்ற அடிப்படைகளற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். இந்நிலையில் முகநூலில் நேரலை செய்தமைக்கு எதிராக கடந்த ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பருத்தித்துறை மாவட்ட நீதிமன்றில் ஐந்து கோடி ரூபாய் மான நஷ்டம் கோரி வழக்கு இலக்கம் மான நஷ்டம் இருபது சுழியம் மூன்று ஏழு கீழ் இருபத்தி நான்கு தீங்கியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தனது முகநூல் நேரலையில் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் மருந்தகங்களூடாக பாடசாலை மாணவர்களுக்கு போதை மருந்துகளை விநியோகம் செய்வதாக ஆதாரமற்ற அடிப்படைகளற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு அவர் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பதாகவே ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வைத்திய கலாநிதி கேதீஸ்வரனின் சட்டத்தரணி ஊடாக கேள்வி கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. எனினும் வைத்தியர் அர்ச்சுனா அக்கேள்வி கடிதத்துக்கு பதிலளிக்க தவறிய நிலையில் இரு மாதங்களின் பின் கடந்த வெள்ளிக்கிழமை ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதுவரை அர்ச்சுனாவுக்கு எதிராக பத்தொன்பது குற்றவியல் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இது முதலாவது குடியியல் வழக்காகும். இந்நிலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் இவ் அபாண்டமான ஆதாரமற்ற அடிப்படைகளற்ற குற்றச்சாட்டு தொடர்பில் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்ததோடு குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருந்தார். இதேவேளை பிறர் மீது அவ்வாறு அபாண்டமான ஆதாரமற்ற அடிப்படைகளற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நடைபெறவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற நிலையில் ஒரு காலத்தில் மருத்துவருக்கு ஆதரவாக செயற்பட்டிருந்த பலர் அவரது நடவடிக்கைகள் காரணமாக கடும் அதிருப்தியில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சமீப நாட்களாக சிறுவர்களுக்கு காய்ச்சல் தீவிரமடைந்து வருவதாக சீமாட்டி ரிஷ்வே வை சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவிக்கின்றார். இந்த காய்ச்சல் ஏறக்குறைய மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் அது தொடர்பில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரித்து வருவதை நான் அவதானித்தேன். வைரஸ் காய்ச்சல் அதிகரித்துள்ளது. இருமல் சளியுடன் கூடிய காய்ச்சல், அது மட்டுமன்றி டெங்கு பாதிப்பும் அதிகரித்து வருவதை கண்டோம். குறிப்பாக டெங்கு தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும். டெங்கு கொடியது என்பதால் சுழியம் தசம் ஒரு வீதம் வீதமானவர்கள் உயிரிழக்கலாம். எனவே வீடு, பாடசாலை உள்ளிட்ட இடங்களை சுத்தமாக வைத்திருக்கவும். சிறுவர்களிடையே வைரஸ் காய்ச்சலை பார்க்கின்றோம். இது இன்ஃப்ளூயன்சா வைரஸால் உண்டாகலாம். இது இன்ஃப்ளூயன்சா காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் வேறொரு வைரஸ் காய்ச்சலாகவும் இருக்கலாம். எனவே இருமல், சளி, காய்ச்சல், உடல்வலி, வாந்தி இருந்தால் இது வைரஸ் காய்ச்சல். மூன்று நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உரிய இரத்த பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா மேலும் இதை குறித்து அறிவுறுத்தியுள்ளார்.